வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பரிகாத்தா நேஷனல் கூட்டணியோடு பேசியது உண்மையே-தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் பகிரங்க ஒப்புதல். தேசம் செய்திகள் குணலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். தேசிய அரசியல் நீரோட்டத்தில் மஇகாவின் எதிர்காலம் கருதி பரிகாத்தா நேஷனல் கூட்டணியோடு பேசியது உண்மைதான் என்று மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார். மஇகாவின் எதிர்காலம் கருதி கட்சி தலைமைத்துவம் முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அரசியல் நீரோட்டத்தில் ஒரு இலக்கு தேவை. அந்த இலக்கை நிர்ணயம் செய்ய வேண்டியது மஇகாவின் கடமை. இதற்காகவே பரிகாத்தா நேஷனல் கூட்டணியோடு மஇகா அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக கோத்தா திங்கியில் நடைபெற்ற எழுபத்தி ஒன்பதாவது ஜொகூர் மாநில மஇகா மாநாட்டில் உரையாற்றிய போது தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவ்வாறு கூறினார்.
நீங்க எல்லாமே உங்க வேலையை மட்டும்தான் நீங்க செய்யணும். சமுதாயத்துக்கு செஞ்சு பேர் எடுக்கிறதுன்னு நினைக்காதீங்க. உங்களோட வருங்காலத்து வாரிசுக்காக நிரந்தரப்படுத்துறதுக்கு நம்ம உரிமைகளை தொடர்ந்து இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் விவேகமாகவும் வேலை செய்யுங்க. ஏன்னா நீங்க எல்லாமே வேலை செய்யலைன்னா மாநில தலைவருக்கு அங்கீகாரம் வரப்போறது இல்லை, இருக்கிறவங்க இழந்துட்டு தான் போக போறோம்.
தேசிய முன்னணியில் இருந்து விலகி பரிகாத்தா நேஷனல் கூட்டணியுடன் இணைய வேண்டும் என்று கெடா மாநில மஇகா மற்றும் பினாங்கு மாநில மஇகா ஆகியவை தீர்மானங்களான நிறைவேற்றிவிட்டனர். ஆகையால் கட்சித் தலைவர் என்ற முறையில் முடிவு செய்ய வேண்டிய கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். எதனை மறைத்து மறைத்து செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. மஇகாவின் எதிர்காலம் குறித்து முடிவு செய்ய வேண்டிய நேரம் இது. இது எங்கள் கடமை எனவும் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் விவரித்தார்.
ஒரு இடத்துல ஒரு தாமான்ல இந்த கிளை தான் தலைவர். அந்த தலைவருக்கு ஒரு மரியாதை இருக்குன்னா தொண்டர்கள் இருக்குன்னு. அந்த தொண்டர்கள் கூட இல்லைன்னா அந்த கட்சி அந்த கிளை அங்க இருக்கிறது கூட தெரியாம நம்ம கிளை தலைவர் அங்க இருக்காருன்னு மா-, மார்பை தட்டி பேசுறதுல எங்கெங்க இருக்க போகுது மரியாதை? இதனால தாங்க நம்மள்ட்ட இருந்து ரொம்ப பேர் அங்க யார் கிளை தலைவர்னு கூட தெரியாம இருக்காங்க. நமக்குள்ளார நம்ம நம்ம கிளை தலைவர் நம்ம கிளை தலைவர் பேசுறது என்ன பலன், என்ன பலன் இருக்கு? அங்க வெளியே இருக்கிறவர்கள் இந்த, இந்த இடத்துல கிளை தலைவர் இருக்காங்க, அவங்கள போய் பார்ப்போம், அவங்க மூலமா மஇகா தொகுதி காங்கிரஸ்ல உதவி கேட்போம், இல்லைன்னா ம-, தேசத்துல கேட்கணும்னு சொல்லணுங்க. அந்த வாய்ப்பை நம்ம தான் கொடுக்கணும். அது எப்படி கொடுப்பாங்க அவங்களுக்கே தெரியலன்னா, அந்த கிளை ஒரு கிளை இருக்குது ஏங்குதுன்னு தெரியலன்னா எப்படி இருக்க போகுது? ஸோ இவங்களை சீர்படுத்துறதுக்கு தான் நம்ம வேலையை ஆரம்பிச்சோம்.
மஇகா பலவீனமடைந்து விட்டதாக சிலர் கூறுகிறார்கள். அது எனக்கு புரியவில்லை. அது ஒரு காலம். ஆனால் மஇகா தற்போது பலமடைந்து வருவதை யாரும் மறுக்க முடியாது. இந்திய மக்களின் ஆதரவு மஇகாவுக்கு உண்டு. இந்திய மக்களின் ஆதரவு மஇகா தொண்டர்களின் ஆதரவை கொண்டு ஒரு சரியான முடிவை கட்சி தலைமை மேற்கொள்ளும். மஇகா தொண்டர்களின் முடிவுக்கு எப்போதும் நாங்கள் மதிப்பளிப்போம் எனவும் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் திட்டவட்டமாக குறிப்பிட்டார்.
இந்த கிளைகளை நீங்க சீர்படுத்தலைன்னா தொகுதி எப்படி வலுவாக போகுது, அது மூலமா மாநிலம் எப்படி வலுவாக போகுது, அது மூலமா தேசியம் எப்படி வலுவாகி இருக்கிற அரசாங்கத்துக்கு அதை தட்டி கேட்கறதுக்கு எப்படி எங்களுக்கு பலம் இருக்க போகுது? அப்ப எல்லாமே எங்க வந்து சேருது? கிளைத்தலைவர்கள். நீங்க சோர்ந்து போனீங்கன்னா கட்சியே சோர்ந்து போயிடும். நீங்க விவேகமா இருந்தீங்கன்னா, சுறுசுறுப்பா இருந்தீங்கன்னா கட்சியும் சுறுசுறுப்பா இருக்கும். தலைமைத்துவத்துல உட்காந்து திட்டம் தாங்க போட முடியும். திட்டம் போட்டு அதை அமல்படுத்துறதுக்கு எல்லாமே அடிப்படை கிளைத்தலைவர்கள் நீங்க.
மஇகாவின் எதிர்காலம் கருதி மற்ற கட்சிகளோடு பேச தயார் என ஏற்கனவே பேரா மாநில மஇகா மாநாட்டில் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கோடி காட்டியிருந்தார். இதனை மஇகா தலைவர்கள், தொண்டர்கள் அனைவரும் வரவேற்றிருந்த சூழ்நிலையில் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஜொகூர் மாநில மஇகா மாநாட்டில் பகிரங்கமாகவே அவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த ஆறு வருஷத்துல கிளைகளை சீர்படுத்தின காரணம் எதுக்கு? யார் யார் எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்கள்ட்ட அவங்கள மட்டும் வச்சுக்கிட்டு ஆதரவு கொடுக்குறாங்களா முடிக்கிறதுக்கா? கிளைகளை ஒரு கிளை நம்ம அறுபது பேர் வச்சிருந்தோம்னா ஒரு இருபது பேராச்சும் வரணுங்க கிளை கூட்டத்துக்கு. அது சட்டத்துல சொல்லுது ஒன் தேர்டு. அந்த இருபது பேர் கூட இல்லாத ஒரு கிளை இருந்து என்னங்க பிரயோஜனம்? ஒரு இடத்துல ஒரு தாமான்ல இந்த கிளை தான் தலைவர். அந்த தலைவருக்கு ஒரு மரியாதை இருக்குன்னா தொண்டர்கள் இருக்குன்னு. அந்த தொண்டர்கள் கூட இல்லைன்னா அந்த கட்சி அந்த கிளை அங்க இருக்கிறது கூட தெரியாம நம்ம கிளை தலைவர் அங்க இருக்காருன்னு மா மார்பை தட்டி பேசுறதுல எங்கெங்க இருக்க போகுது மரியாதை?
ஜொகூர் மாநில எழுபத்தி ஒன்பதாவது பேராளர் மாநாட்டை மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தொடக்கி வைத்து சிறப்புரை வழங்கினார். இதில் ஆயிரக்கணக்கான பேராளர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.